Hi hello வணக்கம் and welcome to Gopi Holidays. இந்த ஹாலிடேக்கு நம்ம எங்கே போக போகிறோம்னா ஊட்டிக்கு தான். ஊட்டிக்கு நீங்கள் போனீங்கன்னா சுற்றி பார்க்க வேண்டிய முக்கியமான பிளேசஸ் என்னென்னன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த ஹாலிடேக்கு நீங்கள் ஊட்டிக்கு போகணும்னு பிளான் பண்ணுறீங்களா? உங்ககிட்ட த்ரீ டேஸ் டைம் இருக்கா? அப்போது உங்களுக்கான வீடியோ தான் இது. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தரேன். ஊட்டியோட ட்ரிப் பிளானில் எங்களோட டே ஒன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குன்னூரை தான் செலக்ட் பண்ணிட்டோம். குன்னூரில் இருக்க எல்லா இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட்டாக வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காட்டேரி பார்க். பேர் தான் காட்டேரி பார்க். உள்ள ரொம்பவே அழகாக இருக்குது இந்த கார்டன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. அழகாக உட்காந்து ஒரு ஒன் ஹவர் மினிமம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கான ஒரு சூப்பரான பார்க் தான் இந்த காட்டேரி பார்க். இதுக்கு உள்ளே வரணும்னா டிக்கெட் சார்ஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குறாங்க, சில்ட்ரன்ஸ்க்கு பத்து ரூபா வாங்குறாங்க.
இந்த பார்க்கில் என்ன ஸ்பெஷாலிட்டினா இங்கே சுற்றி மலைகளாக இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் ரொம்பவே அழகாக இருக்குது. ரெண்டு மூணு இடத்துல சிட் அவுட் ஏரியாஸ் போட்டு வச்சுருக்காங்க. உட்காந்து நீங்கள் அழகாக ரசித்து இந்த மலையில் மேகங்கள் எப்படி விளையாடுது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கண்ணு முன்னாடி மிஸ்ட்டு வந்து போகும். அந்த அளவுக்கு ஒரு அழகான பிளேஸ் தான் இது. கீழே அருவி இருக்குது, டாய் ட்ரெயின் போகிற ரயில்வே ட்ராக் இருக்குது. ஸோ டாய் ட்ரெயின்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வரும்போது இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
குன்னூரில் இருக்க ஒரு ஃபேமஸான பார்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ஸ் பார்க். இந்த பார்க்கை எயிட்டீன் செவன்ட்டி ஃபோரில் ஜேடி சிம் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷர் வந்து கட்டியிருக்காரு. இதில் நிறைய வகைகளான மரங்கள் இருக்குது. வகை வகையான மரங்கள் வந்து நிறைய இருக்குது இந்த பார்க்கில். இந்த பார்க்குக்கு என்ட்ரு ஆகணும்னா என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு தேர்ட்டி ருபீஸ், சில்ட்ரன்ஸ்க்கு ஃபிஃப்டீன் ருபீஸ். நாங்கள் வந்து ஆல்ரெடி காட்டேரி பார்க் பார்த்ததுனால இந்த பார்க்கை பார்த்துட்டு கடந்து போயிட்டோம். டால்ஃபின் நோஸை நோக்கி நாங்கள் அடுத்ததாக போகிறோம். குன்னூரில் இருக்க ஒன் ஆஃப் the beautiful பிளேசஸில் dolphin நோஸும் ஒன்று. ஏன்னா இதோட வியூ பாயிண்ட்ஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் இதோட ஒரு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்க கேத்ரின் ஃபால்ஸை இங்கேருந்து பார்த்து ரசிக்க முடியும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அழகான மலைகளும் வேலையவும் இருக்கும். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகான, அதுவும் ரொம்ப சேஃபஸ்ட் பிளேஸ் தான் இந்த டால்ஃபின் நோஸ். இந்த டால்ஃபின் நோஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகணும்னா என்ட்ரி டிக்கெட்டாக அடல்ட்ஸ்க்கு வந்து தேர்ட்டி ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டென் ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. உங்ககிட்ட கேமரா இருந்ததுன்னா ஸ்டில் கேமராக்கு தேர்ட்டி ருபீஸ், வீடியோ கேமராக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே வரலாம். இங்கே ஒரு மினிமம் ஒரு half an hour to one hour spend பண்ணலாம். அதே மாதிரி டால்ஃபின் நோஸ்க்குள்ளே முடிச்சுட்டு வெளில வந்தீங்கன்னா நிறைய ஷாப்பிங் பண்ணுறதுக்கான கடைகள், சின்ன சின்ன கடைகள் இருக்குது. ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நீங்கள் இதுக்குள்ளே. நாங்கள் டால்ஃபின் நோஸ்லேருந்து லேம்ஸ் ராக் போகிற வழியில் செம்மையாக ஒரு மூணு பைசனை பார்த்தோம். வேற லெவலில் இருந்தது. ரொம்ப பக்கத்தில் எங்கள் வண்டிக்கு பக்கத்தில் போச்சு. ஏதோ நார்மலாக நம்ம ஊர்லலாம் மாடுங்கள்லாம் போவோம்ல, அந்த மாதிரி போச்சு. எதுவுமே பண்ணல. இருந்தாலும் கொஞ்ச நேரம் எங்களுக்கு பீதி ஆயிடுச்சு, வண்டி கிண்டி குத்திடுமா, டேமேஜ் பண்ணிடுமா அப்படின்ட்டு. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் அடுத்ததாக வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Lamb's Rock, one of the beautiful places in குன்னூர்னு இதை சொல்கிறாங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டாக நாங்கள் பார்த்தது வந்து sleeping lady mountain view point. ரொம்பவே அழகாக இருந்தது இந்த மவுண்டைன். ஸோ இங்கே வந்து ஒரு கைடை நான் மீட் பண்ணோம். அவர் வந்து இந்த இடத்த பற்றி நிறைய டீட்டெயிலாக எங்களுக்கு விளக்கி சொன்னார். அவர் என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்க.
பேர் வந்து லேம்ஸ் ராக்கு.
லேம்ஸ்டாக் லேம்ஸ்டாக்னு சொன்னால் ஒரு மிலிட்ரி கேப்டனோட நேம் தாங்க சார். அவர் வந்து பிரிட்டிஷ் டைம்ல வந்து பிளேஸில் கண்டுபிடிச்சனா அவர் பேர் வந்து லேம்ஸ்டாக்கு.
ஓஹோ ஓஹோ
இதோட ஹைட்டு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபீட் ஹைட் இது.
ஓஹோ
அது கீழே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா டவுனில், அது வந்து ரயில்வே ட்ராக். ஊட்டி டு மேட்டுப்பாளையம் போகிற மினி ட்ரெயின் ட்ராக்கு.
ஓஹோ
அந்த தில்சே மூவிலாம் பார்த்தீங்களா, சையச்சி சாங்ஸ் இந்த வழி தான் எடுத்தது.
ஓஹோ
இந்த ரோட்டில் இந்த பஸ் ரூட்டில் நீங்கள் வந்த வழி தான் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூரில் போகிற வழி.
ஓ
இந்த ஃப்ரண்ட்டில் தெரியுது வந்து மேட்டுப்பாளையம் சிட்டி. இங்கேருந்து தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் குன்னூர்லேருந்து.
ஓ ஓகே.
ஃபஸ்ட்டு செகண்ட் அந்த பிக் மவுண்டன் பேக் வந்து கோயம்புத்தூர் சிட்டி.
ரைட் சைடில் இருக்க பிக் மவுண்டன், ரைட் சைடில் இருக்க
Last mountain back Coimbatore city sir.
Okay, அதுதான் Coimbatore. okay, Coimbatore.
Ah last mountain back side Coimbatore. இந்த லாஸ்ட் மவுண்டன் பேக் வந்து பண்டிப்பூர் ஃபாரஸ்ட் வரும்.
இந்த லெஃப்டில் Bandipur forest.
Last mountain back Karnataka.
Bandipur வந்து த கேரளாவா? Karnataka.
That mountain back Karnataka, this side Kerala, centre வந்து தமிழ்நாடு சார்.
ஓகே.
இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ஸ்மால் ஸ்மால் ஹவுஸ் தெரியுது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வந்து ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க.
ம் ஓ
அதில் வந்து தோடாஸ், குறும்பாஸ், இருளாஸ்னு இது வந்து குறும்பாஸ் இருக்காங்க.
ஓஹோ
அவங்க வந்து இந்த ஏலக்காய் கிராம்பு ஆயில்ஸ், ஹனி அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. தேன் வகைலாம் இருக்கிறாங்க.
ஓஹோ Super super super.
அந்த மைக்கேல் மதன காமராஜன் படம் பார்த்தீங்கன்னா அந்த செட்டு போட்டு லாஸ்ட்டில் விழுகிறதுலாம் வந்து டால்ஃபின் ஹவுஸ்.
ஓ
அது லாஸ்ட்டில் செட்டு போட்டு கீழே விழுகுது.
ஓகே
இங்கே வந்து அந்த கேப்டன் மகள் படம்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஓகே, பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
அதில் வந்து இந்த சாங் வந்து எந்த பெண்ணில் அந்த சாங் வந்து இந்த ராக்கில் தான் எடுத்தது சார்.
இந்த ராக்கில் தான் எடுத்தாங்க.
ஆ இங்கே தான் எடுத்துருக்காங்க.
குன்னூரில் இருக்க டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே morning nine o'clock start ஆகி ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க. ஒரு வழியாக எங்கள் டே ஒன்னில் நாங்கள் ஒரு நாலஞ்சு பிளேசஸை அழகாக கவர் பண்ணோம். எல்லாமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த தமிழ்நாடு டூரிசம் ஹோட்டலில் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே தான் வந்து இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் நாங்கள் வந்து குன்னூர் டு ஊட்டிக்கு நாங்கள் வந்து மலை ரயில் புக் பண்ணியிருக்கோம். ஸோ காலையில் செவன் ஓ கிளாக்லாம் கிளம்பி அதுக்கு போகணும். அதான் எங்களோட பிளான். இதோட வந்து எங்களோட டே ஒன் முடியுது. டே டூ ஸ்டார்ட் ஆக போகுது. நாங்கள் டே டூவில் எங்களோட ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டாக நாங்கள் போன இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியோட டாய் ட்ரெயினுக்கு தான். ஸோ குன்னூர் ஸ்டேஷனில் போயிட்டு நாங்கள் போர்டாக போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து மேட்டுப்பாளையம்லேருந்து தான் ட்ரை பண்ணோம். மேட்டுப்பாளையம்லேருந்து எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல. அதனால் குன்னூர் டு ஊட்டிக்கு நாங்கள் டாய் ட்ரெயின் புக் பண்ணிட்டோம். நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஐஆர்சிடிசிக்கு போய் புக் பண்ணிக்கலாம். ஸோ எங்களோட டிக்கெட் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. மொத்தமாக இது வந்து த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல். ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸை கவர் பண்ணுறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமான டைம் தான். ஸோ இதுலேயே தெரியும் உங்களுக்கு ஊட்டியோட டாய் ட்ரெயின் வந்து எவ்வளோ ஸ்லோவான ட்ரெயின் அப்படின்ட்டு. இந்தியாவிலேயே ஸ்லோவஸ்ட் ட்ரெயின்னா அது ஊட்டி டாய் டாய் ட்ரெயின் தான் சொல்கிறாங்க. அதே போல் இந்தியாவில் ரெண்டே ரெண்டு ட்ரெயின் அதை தான் யுனெஸ்கோ வந்து அங்கீகரிக்கப்பட்ட புராதன சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. அதில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங்கில் இருக்க டாய் ட்ரெயின், இன்னொன்று வந்து ஊட்டியில் இருக்க டாய் ட்ரெயின். இந்த டாய் ட்ரெயினோட என்ஜின் ரெண்டு விதமாக ஃபங்க்ஷன் ஆகும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டீம் என்ஜின், இன்னொன்று டீசல் என்ஜின். மேட்டுப்பாளையம்லேருந்து குன்னூர் வரைக்கும் ஸ்டீம் என்ஜினில் ட்ராவல் பண்ணுறோம். குன்னூர்லேருந்து ஊட்டி வரைக்கும் டீசல் என்ஜினில் ட்ராவல் பண்ணுறோம். இந்த இன்ஜின் எல்லாமே ட்ரெயினோட பின்பக்கமாக தான் இருக்குது. நார்மலாக நீங்கள் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃப்ரண்ட்ல தான் என்ஜின் இருக்கும். ஆனால் இந்த டாய் ட்ரெயினில் பேக் சைடில் தான் என்ஜின் இருக்குது. அதே போல் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, நீங்கள் ட்ரெயின் ட்ராக் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரெண்டு ட்ராக் தான் இருக்கும். ஆனால் இந்த டாய் ட்ரெயின் ட்ராக் வந்து மூணு ட்ராக் இருக்கும். அதாவது சென்டராக ஒரு ட்ராக் இருக்கும். இதை வந்து ரேக் அண்ட் பினியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல்சக்கர முறையில் இந்த ட்ரெயினை மலை ஏற்றுறதுக்காக கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கு இதை வந்து இப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான சீனரிஸோட அழகழகான மலைகளில் வளைவுகளில் சூப்பராக நம்மளை கூட்டு போகிற இந்த மலை ரயில் பாதையில் மொத்தமாக பதினாறு டனல்ஸ் இருக்குது. ஒரு குகைக்குள்ளே போகும்போது அந்த ஃபீலே வேற லெவலில் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பதினாறு டனல்ஸில் இந்த ட்ரெயின் உள்ளே போய் வெளியே வருது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது அந்த டைமில். அதே போல் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பிரிட்ஜஸ் இருக்குது இந்த ட்ரெயின் ட்ராக்கோட ரூட்டில். சில பிரிட்ஜஸ் ரொம்ப பெருசாக ரொம்ப அழகாக இருக்குது, சில பிரிட்ஜஸ் குட்டி குட்டியாக இருக்குது. எல்லாமே அழகுதான். இந்த ட்ரெயின் டிராவல் ஆகிற ரூட்ல நீங்கள் நிறைய சீனரிஸை பார்த்துட்டே வரலாம். கெண்டின்னு ஒரு வில்லேஜ் ரீசெண்டாக யுனெஸ்கோல இந்தியாவோட சூப்பரான ஒரு கிராமம், இந்தியாவோட ஸ்பெஷல் கிராமம் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இந்த டாய் ட்ரெயின் போகிற ரூட்லேயே இருக்குது. நீங்கள் எல்லாமே அழகாக பார்த்துட்டே போக முடியும். அதே மாதிரி ஊட்டியோட டாய் ட்ரெயினில் போய் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா அங்கேயே மியூசியம் ஒன்று இருக்குது. குட்டியாக இந்த ரயில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இந்த ரயிலில் அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள்லாம் என்ன என்ன அப்படின்றத அழகாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி அங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு டைம் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை நல்லா டீட்டெயிலாக பார்க்கணுன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சூப்பராகவே இதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். அது உங்களோட விஷ். நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக ட்ராவல் பண்ணி இந்த ஊட்டி டாய் ட்ரெயினை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததாக நாங்கள் வந்து ஊட்டியில் இருக்க தண்டர் வேர்ல்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். ஸோ குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு விளையாடுற பிளேசஸ் இருக்குது. அவங்க ரொம்ப ஜாலியாக விளையாட ஆரம்பித்தாங்க. சரி, அவங்களுக்கு விளையாட முடித்த உடனே பார்த்தீங்கன்னா தேர்ட் ஐ மியூசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுக்குள்ளே போய் பார்த்தா ஆயிரக்கணக்கான கேமராக்கள் இருக்குது. மெஸ்மரைஸ் ஆகிடுவீங்க. உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க பிடிக்கும், நிறைய செல்ஃபி எடுப்பீங்களா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான பிளேஸ் வந்து இது. நீங்கள் இங்கே உள்ளே வந்தீங்கன்னா விதவிதமான கேமராக்கள் பார்க்கலாம். ஜேம்ஸ் பாண்ட் கேமரா இருக்கு, மதராசப்பட்டினம்ல காட்டுவாங்கல்ல அந்த கேமரா இருக்கு, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்ல நம்ம எஸ் ஜே சூர்யா வச்சிருப்பார்ல அந்த கேமரா இருக்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான கேமரா இருக்கு. அது போக வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் கேமராவே இது இதுக்குள்ள வச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அந்த காலத்து எம்ஜிஆர் படங்கள்ல என்ன மாதிரி கேமரா யூஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க அப்படின்ற எல்லா எக்ஸ்பீரியன்சஸுமே உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தா கிடைக்கும். ஆயிரக்கணக்கான கேமரா கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம காசுக்கு ஒர்த்தான ஒரு பிளேஸா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க இதுக்குள்ள வந்தீங்கன்னா. கேமரா மியூசியம் முடிச்சுட்டு அடுத்ததா வந்து இன்ஃபினிட்டி ஹவுஸ்னு ஒன்று இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸஸால சூழ்ந்திருக்கு. ஸோ நீங்க எங்க இருக்கீங்கன்றது உங்களுக்கே தெரியாத மாதிரி மேலேயும் கிளாஸ், கீழேயும் கிளாஸ், சைட்லயும் கிளாஸ்ன்ற மாதிரி சூப்பரா அதை ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்ததா வந்து த்ரீ டி ஹவுஸ்குள்ள போனோம். இங்க நிறைய போட்டோஸ் ஒட்டி வச்சிருக்காங்க. நீங்க எல்லா பிக்சர் பக்கத்துலயும் போய் நின்றுட்டு போட்டோ எடுத்து போன்ல பாத்தீங்கன்னா நீங்கள் அந்த இமேஜுக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ ஒரு த்ரீ டிக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு வியூ கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. கண்ணில் பார்க்கறத விட நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோவில் பார்க்கறது இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அடுத்ததா இந்தியாஸ் லார்ஜஸ்ட் டைனோசர் பார்க் அப்படின்னு சொல்ற பிக் ஃபுட் வந்து இதுக்குள்ளதான் இருக்கு. விதவிதமான டைனோசர்ஸ், டைனோசரோட எலும்பு கூடுகள் இதெல்லாம் எப்படி இருக்கும், எப்படி இருந்துச்சு அந்த காலத்துல அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ற விதமா நிறைய டைனோசர்ஸ் இதுக்குள்ள வச்சிருக்காங்க. லைவா டைனோசர்ஸோட சவுண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுல ஐம்பது அடி நீளமான டைனோசரும் இருக்கு, அஞ்சு அடிக்கான குட்டி டைனோசர்ஸும் இருக்கு. அந்த மாதிரி விதவிதமா டைனோசர்ஸ் வந்து இதுல இருக்கு. பார்க்க ரொம்ப சூப்பரா ஒரு ஹாலிவுட் படத்துல பாக்குற ஒரு ஃபீல் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம இதை பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மை இந்தியான்னு ஒரு பிளேஸ் இருக்கு. இந்தியால இருக்க எல்லா பெஸ்ட் பிளேசஸோட மினியேச்சரும் இங்க செஞ்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு பக்கத்துலயே ஸ்னோ வேர்ல்டு இருக்கு. ஸோ அதுக்கு பே பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்னோ வேர்ல்டில் போய் என்ஜாய் பண்ணலாம். எவ்வளோ நேரம் வேணால் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு டைம் லிமிட்டே கிடையாது. அடுத்ததாக வந்து ஐடி சினிமா இருக்கு. ஸோ ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு சினிமா ஸ்க்ரீன் மாதிரியே இருக்கும். ஆனால் சினிமாவில் அந்த படத்துக்குள்ளேயே நம்ம போற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இது. குழந்தைங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க இதை. இந்த ஃபைவ் டி சினிமா வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான். அதனால கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. அடுத்ததாக இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஓர்டெக்ஸ் ஹவுஸ்னு ஒன்று இருக்கு. ஸோ ஒரு ரோல் ரோல் ஆகிட்டே இருக்கும் ஒரு இடம். அதுக்குள்ள நம்ம போகும்போது நம்மளை சுற்றி ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல். அது நீங்கள் ஃபீல் பண்ணாதான் தெரியும். என்னால் அது வார்த்தைகளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ இதை இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹாரர் ஹவுஸ். உண்மையிலேயே வந்து நான் பயந்துட்டேன் அந்த டைம்ல. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டாங்க, நான் தனியாக போனேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் என் ஃப்ரெண்டை கூட்டுக்கிட்டேன். இந்த ஹாரர் ஹவுஸில் நீங்கள் வந்து உண்மையிலேயே ஹார்ட் பேஷண்ட்டாக இல்லை, இந்த மாதிரிலாம் பயப்பட மாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும், உங்களுக்கு நார்மலாக ஹாரர் ஃபிலிம்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது ஒரு மஸ்ட் ட்ரை பிளேஸ் தான். ஸோ ஊட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணது இந்த தண்டர் வேர்ல்டு தான். இதில் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் ரொம்பவே ஒர்த்தாக இருந்தது. நீங்கள் வந்தீங்கன்னா இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்க எங்களுக்கு வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க.
அடுத்ததாக நாங்கள் வந்த பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா சிரி ஹார்டிகல்ச்சரல் கார்டன். இந்த கார்டனுக்குள்ளே வரணும்னா பெரியவங்களுக்கு fifty rupees, six to twelve years இருக்க குழந்தைங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கார்டனை கர்நாடகா கவர்மெண்ட் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குது. கார்டனுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த ஃபுல் கார்டன் வியூவை பார்க்கலாம். சைட்லலாம் புல் புல்வெளிகள் வந்து அழகாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய விதவிதமான மயில் மாதிரி, டெடி பேர் மாதிரி அழகழகாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. அது போக மேஸ் கார்டன் ஒன்று இருக்கு. இந்த பசில் மாதிரி குழந்தைங்க ஓடி பிடிச்சி விளையாடலாம். பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். கீழே குளத்துல அழகழகான வண்ண மீன்கள் வளர்க்குறாங்க. நீங்க பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாத்தையும் மிஞ்சுற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்கு. ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இதுல வந்து நீங்க போய் அழகழகா போட்டோஸ் எடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸே சூப்பரா இருக்கும். அந்த இடத்துல நின்று ஊட்டியை பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு நர்சரி ஒன்று இருக்கும். விதவிதமா பூச்செடிகள், உங்களுக்கு வீட்டுக்கு ஏதாவது வேணும்னா தாவரங்கள் வாங்கிட்டு போகலாம். ஒரு minimum two to three hours spend பண்ணக்கூடிய ஒரு அழகான இடம் தான் ஊட்டியில இந்த கர்நாடகா சிரி ஹார்டிகல்ச்சரல் கார்டன்.
ஊட்டியில் அடுத்ததாக நாங்கள் வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன் தான். இந்த ரோஸ் கார்டன் ஊட்டியில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு.
ரோஸ் கார்டனுக்குள்ளே என்டர் ஆகணும்னா பெரியவங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ரோஸ் கார்டனோட மொத்த அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர். இந்த பத்து ஏக்கர் ரோஸ் கார்டனில் கிட்டத்தட்ட twenty thousand varieties of roses வந்து இவங்க விளைய வைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சம்மரில் மே மாதம் நடக்கிற மலர் கண்காட்சியில் விதவிதமாக அழகழகாக வந்து மலர்கள் வந்து இவங்க டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பசங்களுக்கு ஸ்கூல்லாம் லீவ் விடும்போது எங்கன்னா போகணும்னு நினச்சிங்கன்னா ஊட்டிக்கு வரும்போது இந்த மலர் கண்காட்சியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நார்மல் டைமில் நீங்கள் ஊட்டியில் இருக்க ரோஸ் கார்டனுக்கு வந்தீங்கன்னா ரோசஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் அந்த எக்ஸ்பெக்டேஷனோட வந்து நார்மல் டைமில் பார்க்கும்போது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் வரும்போதும் ஃப்ளவர்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இடம் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊட்டியில் இருக்க one of the best garden அப்படின்னு சொல்கிறது எதுனா பொட்டானிக்கல் கார்டன் தான். இந்த கார்டனோட சைஸு ரொம்ப பிரம்மாண்டமாக ஐம்பத்தி நாலு ஏக்கர் இருக்கு. எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்ல ஒரு வெள்ளைக்காரங்களால கட்டப்பட்ட இந்த கார்டன் வந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கு. அறுநூத்தம்பது வகைகளுக்கு மேல நிறைய ஸ்பீஷிஸான பிளான்ஸ் இருக்கு. உள்ள வந்து ஒரு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி ஒரு ஹவுஸ்ல நிறைய பிளான்ஸ் வச்சிருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இங்க இருக்கிற வந்து சிட் அவுட் ஏரியா, நீங்க வந்து அந்த கிராஸ் மேல உட்காந்து அழகா இந்த கார்டனை ரசிக்க முடியும். இந்த கார்டனை சுத்தி வந்தாலே டயர்ட் ஆயிடுவீங்க. ஒரு ரெண்டு மணி நேரமாவது டைம் உங்களுக்கு வேணும் இந்த கார்டனை சுத்தி பார்க்கணும்னா. இந்த கார்டனுக்குள்ள வரணும்னா பெரியவங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. சிக்ஸ் டு டுவெல் இயர்ஸ் இருக்க குழந்தைங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம ஊட்டிக்கு வரும்போது நீங்க இந்த கார்டனை பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஊட்டியில டே டூ வந்து நிறைய gardens, Karnataka horticulture garden, rose garden, அப்புறம் இந்த பொட்டானிக்கல் கார்டன், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு. எதுக்காக நம்ம இந்த ட்ரிப்புக்கு வந்தோமோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த ரிலாக்ஸேஷன் வந்து இந்த கார்டன்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லாவே கிடச்சிது. ஸோ இதோட வந்து எங்களுக்கு டே டூ முடியுது. டே த்ரீ ஸ்டார்ட் ஆகுது. ஊட்டியோட டே த்ரீல நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைன் ஃபாரஸ்ட் தான். இந்த பைன் ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ரு ஆகணும்னா அடல்ட்ஸுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் டென் இயர்ஸுக்கு மேலே இருந்தாலே தேர்ட்டி ருபீஸ் டிக்கெட் வாங்கிட்டு போகணும். அது கீழே இருக்கவங்களுக்கு டிக்கெட்ஸ் கிடையாது. இதில் என்ன சூப்பரான விஷயம்னா எங்கே திரும்பினாலும் இந்த பைன் ட்ரீ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துல நிறைய தமிழ் படங்கள் எடுத்திருக்காங்க. குறிப்பாக தீனா, பிரேமம் மாதிரியான படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் நீங்கள் நடந்து உள்ள பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வரலாம். வந்தீங்கன்னா இதோட எண்டில் ஒரு ஏரி இருக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு. நீங்கள் ஒரு half an hour to one hour spend பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த பைன் ஃபாரஸ்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட். ஊட்டிலேயே ஃபேமஸான ஒரு பிளேஸ்னா இந்த ஷூட்டிங் ஸ்பாட் தான். இது ஊட்டியில் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, சினிமா இண்டஸ்ட்ரிக்கே ஃபேமஸான ஒரு இடம் தான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட். இந்தியாவில் இருக்க முக்கியமான எல்லா ஸ்டார்ஸும், சூப்பர் ஸ்டார்லேருந்து பாஷா ஆஃப் பாலிவுட்னு சொல்கிற ஷாருக் கான் வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ படங்கள், எக்கச்சக்கமான படங்கள் இங்கே இதில் எடுத்திருக்காங்க. அண்ணாமலையிலேருந்து குச் குச் ஹோத்தா வரைக்கும் சூப்பரான நிறைய படங்கள்ல நீங்கள் பார்க்குற சாங் பேக் ட்ராப்லாம் வந்து இந்த மலை மேலே தான் வந்து எடுத்திருக்காங்க. இங்கே வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருந்தாலே தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
அந்த டிக்கெட் எடுத்துட்டு தான் நீங்கள் மேலே ஏறி பார்க்க முடியும். கொஞ்சம் ஸ்லோப்பில் மேலே ஏறி நம்ம இந்த இடத்த பார்க்கணும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா வெளிச்சமாக இருந்த இடம் கொஞ்ச நேரத்துலேயே மிஸ்ட்டு சூழ்ந்துருச்சு எங்களை. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. மிஸ்ட் வந்து மேலே அடித்து திருப்பி இது கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெயில் வந்துருச்சு. ஒரு half an hour to one hour வந்து அப்படியே அமைதியாக உட்காந்துட்டோம். ரொம்பவே உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது இந்த இடம். உண்மையிலே இப்போ தான் தெரியுது ஏன் இதை ஷூட்டிங் ஸ்பாட்னு சொன்னாங்க, இங்கே ஏன் இவ்வளோ படம் எடுத்தாங்க அப்படின்றத. நீங்கள் நின்று பார்த்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பி ஃப்ரேமிங் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். கண்டிப்பாக ஊட்டிக்கு வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம்னா அது இந்த ஷூட்டிங் ஸ்பாட்னு நான் சொல்லுவேன்.
அடுத்ததாக நாங்கள் வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்க போட் ஹவுஸு. போட் ஹவுஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகணும்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். இதுக்குள்ளே நிறைய போட்ஸ் இருக்குது. ரோ போட் இருக்குது, பெடல் போட் இருக்குது, மோட்டர் போட் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேர் போகணும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. நாலு பேருக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. எட்டு பேருக்கு எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. Thirty minutes ride. Motor போட்டில் போகும்போது டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் உங்களை கவர் பண்ணி கூட்டு வராங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஏரியோட அழகை ரொம்பவே ரசித்து பார்க்கலாம். இந்த ஏரி இயற்கையாக உருவான ஏரி கிடையாது. ஜான் சொல்லிவன்ற ஒரு பிரிட்டிஷர் வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ஏரியை வந்து கட்டியிருக்காரு. ஒரு டூ ஹவர்ஸ் சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே வந்து ஹார்ஸ் ரைடிங், செவன்டி சினிமா, அப்புறம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய கடைகள் இருக்குது. ஸோ உங்களோட டைம் வந்து ஒர்த்தாக ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஊட்டியோட சென்டர் ஆஃப் the ஏரியாலேயே வந்து இந்த லேக் இருக்குது. நாங்கள் அடுத்ததாக வந்த ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ். மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போகணும் இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு. உங்களால் நடக்க முடியலன்னா கூட பிரச்சனை இல்லை, பேட்டரி கார் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரீயாகவே கூட்டு போவாங்க. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டிங்கன்னா உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட்டாக அடல்ட்ஸுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸும் கிட்ஸுக்கு வந்து டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டெப் வந்து நீங்கள் கீழே இறங்கி டவுனில் போகும்போது இந்த பைக்காரா வாட்டர் ஃபால்ஸோட பியூட்டிஃபுல் சீனரியை நீங்கள் பார்க்கலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளை வந்து வாட்டர் ஃபால்ஸில் குளிக்க அலோவ் பண்ணுறதில்ல, ஏன்னா ரொம்ப டேஞ்சருன்றதுனால அதை மட்டும் பண்ண மாட்டுறாங்க. பட் நீங்கள் நின்று அழகாக இந்த வாட்டர் ஃபால்ஸை ரசிக்கலாம், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இங்கே ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்குது. ஒரு half an hour to one hour உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இன்னும் ஒன் ஹவர் கூட ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இது. நாங்கள் பைக்காராவை முடிச்சுட்டு அடுத்ததாக வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமலை தான். ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி வந்தோம். முதுமலைக்குள்ளே என்ட்ரானதுமே நிறைய மான்கள் இருக்குது, நிறைய யானைகள், காட்டெருமைகள்னு ரொம்ப அழகாக ரசிச்சுட்டே வந்தோம். ஆனால் நாங்கள் டிக்கெட் கவுண்டருக்கு வந்து ரீச் ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் ஆனதுமே டிக்கெட்ஸ்லாம் சோல்ட் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. டிக்கெட்டோட ரேட்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த வீடியோலேயே உங்களுக்கு தரோம். ஸோ அடுத்ததாக என்ன பண்ணுறது, டிக்கெட்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்ணி திரும்பும்போது தான் சொன்னாங்க, நம்ம எலிஃபென்ட் ஃபீடிங் இருக்குது, நீங்கள் அதை வேணால் பார்க்குறீங்களான்னு கேட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சு, கண்டிப்பாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எலிஃபென்ட் ஃபீடிங்க்கு டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் அங்கே போயிட்டோம். உள்ளே என்ட்ரானதுமே ஏகப்பட்ட யானைகள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு யானை இருக்கும்னு நினைக்கிறேன். மாறன்னு ஒரு சாரை மீட் பண்ணோம். அவர் அந்த யானைகள் பற்றி சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். இதை பற்றி நாங்கள் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ கொடுக்குறோம், கண்டிப்பாக பாருங்க. அது போக ஒரு சர்ப்ரைஸாக சமீபத்தில் ஆஸ்கர் அவார்டு வாங்கின எலிஃபண்ட் விஸ்பரஸ் படத்தில் நடித்த பொம்மனை நாங்கள் மீட் பண்ணோம். அவர் எதர்ச்சியாக அங்கே வரும்போது நாங்கள் போய் அவர்கிட்ட பேசணும். ரொம்ப எளிமையாக அழகாக பேசினார். அவரும் வந்து சில யானைகளை மெயின்டைன் பண்ணி சின்னதுலேருந்து வளர்த்து தரதா சொன்னார். யானைகளுக்கு என்ன ஃபுட்டுலாம் தராங்க,
அங்கே எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எவ்வளோ அழகாக அந்த யானையை பராமரிக்கிறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட சொன்னாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம கண்ணு முன்னாடி அதுக்கான ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறத பார்க்குறதே ஒரு அழகாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். முதுமலை சூப்பராகவே நாங்கள் ஃபினிஷ் பண்ணோம். டே ஃபோரில் ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி. ஊட்டிலேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி வர வேண்டிய இடமா தான் இந்த அவலாஞ்சி இருக்குது. பர் ஹெட்டுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் டீட்டெயில்ஸை டீட்டெயிலாக இந்த வீடியோலேயே தரோம், பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க வந்து lake view, cauliflower mountain view, falls வியூன்னு நிறைய இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரி சஃபாரி பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவலாஞ்சியை ட்ரை பண்ணுங்கள். ஒரு டூ ஹவர்ஸ் மினிமம் தேவைப்படும் இந்த சஃபாரியை முடிக்கிறதுக்கு. அது போக நாங்கள் திரும்பி ஊட்டிக்கு போனோம் அப்படின்னாலும் திருப்பி ஒரு ஒன் ஹவர் தேவைப்படும். ஸோ ஒரு மினிமம் ஃபோர் ஹவர்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அவலாஞ்சியை பிளான் பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். நாங்கள் வந்து அவலாஞ்சியை முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ சாக்லேட்டு டீலாம் வாங்கணும் அப்படின்னும் போது எங்கே போகலாம் அப்படின்னு எங்கள் டிரைவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து பெஞ்ச் மார்க் டீ ஃபேக்ட்ரி கூப்பிட்டு வந்தார். இந்த இடத்துல டீ ஃபேக்ட்ரியில் அந்த ப்ராசஸிங்லாம் எப்படி நடக்குதுன்னு அழகாக நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃப்ரீயாக டீலாம் கொடுக்குறாங்க. நம்ம குடிச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்சிருந்தா எத்தனை பேக் வேணால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சாக்லேட்ஸும் இவங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஃபார்ச்சுனேட்லி இந்த ஃபேக்ட்ரியோட ஓனர்கிட்ட எங்களுக்கு பேசுகிறதுக்கு, இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் கிடச்சிது. அவர் வந்து அவராகவே எங்ககிட்ட வந்து என்னெல்லாம் இந்த ப்ராசஸ் அப்படின்றத ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். இங்கெல்லாம் வந்து டீ, சாக்லேட்ஸு ரொம்ப குவாலிட்டியாகவும் கிடைக்குது, ரொம்ப சீப்பாகவும் கிடைக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு ஊட்டிக்கு வரும்போது வாங்கிட்டு போங்க. நாங்கள் எல்லா பர்ச்சேஸும் முடிச்சிட்ட பிறகு லாஸ்ட்டாக ஒரு டூ ஹவர்ஸ் எங்ககிட்ட பெண்டிங்கில் இருந்தது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஆப்போசிட்லேயே ஈகிள் டேர் அட்வென்ச்சர்னு ஒரு ஒரு ஃபன் கேமிங் இடம் இருந்தது. ஸோ நாங்கள் அங்கே போனோம். நாங்கள் ஃபேமிலியாக போகும்போது குழந்தைங்களுக்கு அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க சில கேம்ஸ்லாம் விளையாடுறதுக்கு. நாங்கள் ஜிப்லைன் பிளான் பண்ணோம். ஸோ நானும் என் ஒய்ஃபும் ட்ரை பண்ணோம். பர் ஹெட்டுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு நூறு மீட்டர் டூ அண்ட் ஃப்ரோ போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ அந்த ஒன் ஹவர் எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியல. இந்த ஊட்டியோட ட்ரிப்பை த்ரீ நைட்ஸ் ஃபோர் டேஸ் ரொம்ப சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணோம். ஊட்டியில் இருக்க எல்லா இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு அப்படியே தரணுன்ட்டு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நல்லதாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஊட்டி போகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை ஒரு முறை பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிளான் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு போகலாம், எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கலான்றதை இந்த வீடியோ வச்சு டிசைட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவு எப்பயுமே எங்களுக்கு கொடுங்க. Thanks thanks from Gopi Holidays.